வணக்கங்க. இப்போ நம்ம பிரண்டை குழம்பு செய்யுது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பிரண்டை நரம்பு எடுத்து தோல்லாம் சீவிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா அதோட கலர் மாறி நல்லா வரும், நல்லா வதங்கிடும். அப்போ தான் வந்து அந்த அரிப்பு தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். நல்லா வதக்கி கலர் மாறி நம்ம எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி மிளகு, சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு மூணையும் போட்டு நல்லா பொரிய விட்டு தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இதில் வந்துட்டு இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா வந்து கொல கொலப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், 2 பூண்டு பல் போட்டிருக்கேன், ஏன்னா வாயுவுக்கு நல்லது இல்லையா, அதனால் போட்டிருக்கேன். நல்லா செவக்க வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கடலெண்ணெய் 3 எண்ணெயும் ஊற்றிருக்கேங்க. ஊற்றி திரும்பவும் என்னென்னா கடுகு, சோம்பு, வெந்தயம் மூணையும் நம்ம போட்டு தாளிச்சிக்கலாங்க.
கருவேப்பிலை இல்லைக்கா போட்டாச்சு.
நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து நம்ம வந்துட்டு வதக்கிக்கலாம் தாளிப்புக்கு.
பால் கடையில வேற இருக்கும் பாரு.
நாங்கள் இது எப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ் யூஸ்வல் புளிக்குழம்பு வைக்கிற மாதிரியே தான். இந்த ஹைலைட் என்ன அப்படின்னா பிரண்டையை தோல் சீவி பக்குவமாக அதை வதக்கி அரிப்பு இல்லாமல் எடுத்து சேர்க்கறது அதுதாங்க. தக்காளி சேர்த்தாச்சு. இப்போல்லாம் குழந்தைங்கள்லாம் இப்போவே சின்ன பிள்ளையிலேயே கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு ரொம்ப கஷ்டப்படுதுங்கங்க. இன்னொன்று பெரிய பிரச்சனை என்னன்னு வச்சுக்கோங்களேன், எந்த குழந்தையும் சாப்பிட்றதில்ல. ஸ்நாக்ஸு சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடை விரும்பி சாப்பிட்றதில்ல. பாருங்கள், இது நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சாச்சு. இப்போ வந்து புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்தாச்சு.
புளிதான்
இப்போ இந்த வதக்கி தாளிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இந்த புளி தண்ணியை எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். நமக்கு எவ்வளோ புளி தேவைன்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துக்கிட்டா போதும்.
உனக்கும் கூட சிரிக்கிக்கணும். இதை போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அவங்கவுங்க ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க போட்டுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 3 ஸ்பூன் மல்லிப்பொடி.
உரப்பு இருந்தால் சாப்பிடுவீங்கல்ல.
இதுவும் காரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க, அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
உப்பு, மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் கொடுங்க.
காரம் கூட்டவும் செஞ்சுக்கலாம், குறைச்சும் வச்சுக்கலாம். இதில் இப்போ கொஞ்சோண்டு உப்பும் குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூளும் போட்டு நம்ம அந்த குழம்பு கூட்டுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்னென்ன டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது கூட இருக்குன்னு இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அது உப்பு புளி இருக்கு போட்டேன், பார்த்துட்டீங்களா?
அக்கா டேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
எல்லாம் கரெக்டாக இருக்குது. தண்ணி கொடுங்க.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுங்க. அதனால் நம்ம குழம்பு பதத்துக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வதக்கி வச்சிருந்த பாருங்க அந்த வெங்காயம், தக்காளி, வதக்கி வச்ச பிரண்டை எல்லாத்தையும் அரைச்சி சேர்த்தாச்சு. அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காவும் சோம்பும் சேர்த்து அதையும் நம்ம ஊற்றி எல்லாத்தையும் ஒன்று ஒரு சேர வதக்கணும்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு நல்லா நான் ஊற்றி இறக்கி வச்சோன்னு வச்சுக்கோங்க.
தண்ணி மூடி ஓட்டையா?
தொக்குன்னு சொல்ல முடியாது, குழம்புன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்த நிலமையில இருக்கும். குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இடுப்பு எலும்புக்கு நல்லது, பசிக்கு நல்லது. எல்லாரும் செஞ்சு கொடுங்க.